வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி நான் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி அஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி இருபத்தொம்போது இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த result வந்து ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும். நேற்று இந்த result தான் அடிச்சிருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்த அஞ்சு நாள் ரிசல்ட்டை பாருங்கள். லாஸ்ட்டாக அடித்த அஞ்சு நாள் result இங்கே எடுத்து எழுதியிருக்கிறேன். நானூற்றி இருபத்தி ஏழு அடிச்சிருந்தாங்களா, அதில் பாருங்கள் ஏபி நாற்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எட்நூற்றி முப்பத்தி எட்டு ஒரு நாள் கேப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஏபி இருபத்தி நாலு, அடுத்த நாள் நானூற்றி இருபத்தஞ்சி அடித்தாங்களா, அதில் வந்து ஏபி நாற்பத்தி ரெண்டு, அடுத்த நாள் இப்போ இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க ஏபி இருபத்தி நாலு. இது வந்து உங்களுக்கு என்ன புரியுது? கடந்த அஞ்சு நாள் ரிசல்ட்டில் நாலு நாள் result ஒரே மாதிரி சேம் result அடிச்சிருக்காங்க. அது ஒன்றா. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏபி பாருங்கள் நாற்பத்தி ரெண்டாமா, அப்புறம் இருபத்தி நாலாமா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாமா, இப்போ இருபத்தி நாலாமா. ஏபி மட்டும் இப்படி தான் வந்துருக்குது. புரியுங்களா? இது வந்து பார்த்தோன்னா மிஷின்லேயே இப்படி தான் வந்து நிற்குதா, இல்லை இதே மாதிரி நிற்குமா அப்படின்னு நமக்கு ஏகப்பட்ட டவுட் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், இந்த வாரம் ஃபுல்லுமே சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து பேட்டர்ன் பிரகாரம் அவங்க ஆடல ஆடல நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி தான் அவங்க அடிச்சிருக்கிறாங்க. நேற்று வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் திரும்ப சேர்த்து அடித்தாங்கன்னா ஒன்றுமே வராதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அடிச்சுட்ருக்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கி இரு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஏபி, ஓகேவா? அப்புறம் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபி நாற்பத்தி ரெண்டா ஒருவேளை வச்சுக்கோங்க, அப்படி வந்தாலும் வந்துடும். ஏன்னா வந்து இப்படியே தான் அடிப்பாங்க போல் இருக்குது. result வந்து ரொம்ப மோசமாக வருது. அதுலேயும் பாருங்கள் இன்னொரு ஹைலைட்டாக அடிச்சிருக்காங்க. நேற்று result பாருங்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result பாருங்கள் எழுநூற்றி இருபத்தொம்போது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மூணு முதல் மூணு நம்பரும் சேம் அப்படியே தான், இந்த மூணு நம்பரும் அப்படியே சேம் தான், அப்படியே சேம் result. நேற்று அடித்த result அப்படியே கொஞ்சம் மாற்றி அப்படியே உல்ட்டா பண்ணி அதே ரிசல்ட்டை சேமாக அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான result. இந்த மாதிரிலாம் வந்து கேரளா ரிசல்ட்டே வராது. இப்போ தான் இந்த மாதிரிலாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஜென்யூனாக வரும், ஆனால் இந்த இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி ரிசல்ட்டெல்லாம் பார்க்கும்போது நம்ம எந்த மாதிரி guessing எடுத்தாலும் எந்த மாதிரி ஃபார்முலா எடுத்தாலும் பாஸ் ஆகாது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம எந்த மாதிரி நம்பர் எடுத்தாலும் அவங்க என்ன மாதிரி அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடித்தாங்கன்னா ஒன்றுமே வராது. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி அடித்து தேவையில்லாமல் காசை வந்து விடாதீங்க. நீங்கள் மேட்ச் பண்ணாமல் கூட இருங்க, தப்பு இல்லை. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து போட்டு வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். கவனமாகவும் லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அப்போ முடிஞ்ச வரையும் போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி result அடித்து எங்கே போய் நம்ம எப்படி கொடுத்தாலும் வின்னிங் வராது அப்படிங்கிறது தான் ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். எப்படி guessing எடுத்தாலுமே வராது. ஓகேங்களா?
ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப வச்சுக்கலாம். மறுபடியும் நாளைக்கும் வந்து நாலாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் அப்படியே திரும்ப திரும்ப வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி தான் வந்து வந்துட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி எழுபத்தி ஏழு ட்ராகோட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர். வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்பது வந்து முப்பது நாள், ஆறு வந்து இருபத்தி நாலு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பது நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. பி போர்டில் சைபர் வந்து நாற்பத்தொம்போது நாள், அஞ்சு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் சைபர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் டெய்லியுமே guessing இல் வருது, ஆனால் ரிசல்ட்டில் வரல. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா guessing இல் வருது. பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் சைபர் வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த நாலு நாளாக அவங்க அந்த சைபரை வந்து மறைக்கி அப்படியே வந்து அடித்த நம்பரே திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அஞ்சாம் நம்பரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் சைபர் வந்து ஐம்பத்தி நாலு நாள், மூணு வந்து முப்பத்தொரு நாள், ஒம்பது வந்து பதினஞ்சு நாள், ரெண்டு வந்து பன்னெண்டு நாள். சைபர் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி நாலு நாள் ஆகிப்போச்சு. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருந்தால் எங்கே போய் சைபர் வரும்? அதுதான் மேட்ரு. ஒம்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், உங்கள் guessing இல் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தொம்போது இருபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு சைபர் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது ஐம்பது சைபர் அஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் மேட்ச் பண்ணலாம். இல்லைனா மை டார்கெட்டில் இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டும் இருபது சைபர் ரெண்டும் கொடுத்துருக்கேன். தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூறு சைபர் ஒம்பது கொடுத்துருக்கேன். இதுல வந்து ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேட்டர்ன் பிரகாரம் அவங்க ஆடல, பேட்டர்ன் பிரகாரம் கரெக்டாக ஆடினாங்க அப்படின்னா இப்படி தான் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா நாலு ரெண்டு அஞ்சுன்னு சொல்லி அடித்த நம்பரே திரும்ப அடிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கும் வந்து தயாராகிக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. கேமில் ஃபார்முலா பிரகாரம் அடித்த ரிசல்ட்டை எடுத்து பார்க்கும்பொழுது இப்படி தான் வரணும். அவங்க வந்து வேறு மாதிரி அடித்தாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அடிக்கிற ரிசல்ட் ரொம்ப ரொம்ப மோசமாக அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். பணம் வந்து நம்மளுது. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ண வரையும் உங்களுக்கு நல்லது. உங்கள் கணக்கில் ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது.
இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing match ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ரை பண்ணவே வேண்டாம், விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைபர் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது. அதாவது ரெண்டு மாதம் பெண்டிங்கிலே தான் இருக்குது. சைபர் விடவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் சைபர் டெய்லியுமே கணக்கில் வருது, ஆனால் result வரல. இன்றைக்கி சைபர் வருது. ஓகேங்களா? சைபர் வரலன்னா அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க எந்த மாதிரி ஆடுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க அடிக்கிற result பார்த்தா நமக்கே தலை சுற்றுது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே result அடித்தா எப்படி வின்னிங் வரும்? வரவே வராது. ஸோ இது வந்து ஒரு guessing எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன். board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். ஆனால் அங்கே அடிக்கிற ரிசல்ட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் போகுது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ட்ரை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். ஐநூற்றி இருபத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி இருபது, நூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி ஐம்பது, நூற்றி ரெண்டு, நூற்றி ஒம்பது, தொள்ளாயிரத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு த்ரீ டிஜிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம். அந்த மாதிரி மெத்தடில் தான் hard work பண்ணி தான் டெய்லியுமே எடுக்கிறேன். ஆனால் அவங்க hard work பண்ணி ஒரே நம்பர் அடிக்கிறாங்க. ஸோ நான் ஒன்றும் பண்ண முடியாது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா வழக்கமாக சொல்கிறது தான், ட்ரை பண்ணாமல் கூட வேடிக்கை பாருங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. Okay friends, hard work no fail friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.